தேவனுக்கும் பிசாசுக்கும் ஒரு தேர்தல் போட்டி நடக்கிறது. இரண்டு பேரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சீக்கிரம் என்று சொல்லப்பட்ட வார்த்தை. சீக்கிரம். தேவனும் அதே வார்த்தையை தான் சொல்றாரு, பிசாசும் அதே வார்த்தையை தான் நம்மிடத்தில் சொல்லுகின்றான். உங்களுடைய வாக்குரிமை யாருக்கு செலுத்த போறீங்க? அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேச போறார். சீக்கிரம் முடிச்சிருவேன். சீக்கிரம் என்ற வார்த்தை என்னோடு என்ன காரியத்தை பேசுது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, துன்மார்க்கனை குறித்து எரிச்சல் அடையாதே, அவன் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு போவான். யோசித்து பாருங்க. சீக்கிரமா பணக்காரன் ஆகணும், சீக்கிரமா உயரணும், நல்லது. உங்க வாழ்க்கை, உங்க ஆசீர்வாதம் யாருடைய கரத்திலிருந்து வருகிறது, யார் தருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது முக்கியம். அதுதான் பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில் துரிதமாக சில காரியத்தை தர்றான் அப்படின்னா, சீக்கிரமா தர்றான் அப்படின்னா, உங்களை அவன் பிடுங்குவதற்காக தந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்துக்குள் உங்களை களைகளாய் வைத்துக் கொண்டிருக்கிறான். மனுஷன் இந்த உலகத்துல தவறு செய்யும் போது நல்லா யோசித்து பாருங்க. சிகரெட் பிடிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா யாரும் பார்க்கல, டக்குன்னு என்ன செஞ்சிடணும், பொருத்தி அந்த சிகரெட்டை உறிஞ்சி என்ன செஞ்சிடணும், காலி பண்ணி தூர போட்டுட்டு வேக வேகமா போயிடணும் அப்படின்னு யோசிப்பான். சீக்கிரமா சீக்கிரமா எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர் வந்துருவாரோ, எங்க ஊர்ல இருந்து யாராவது பார்த்துருவாங்களோ, நான் மதிக்கக்கூடிய யாராவது பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து சீக்கிரம் சீக்கிரமா அந்த பாவத்தை செய்து என்ன செஞ்சிருவான், முடிச்சிருவான். அதுதான் பிசாசு மனுஷனுடைய இருதயத்துக்குள் விதைத்த சீக்கிரம் என்ற ஒரு காரியம். யோசிச்சு பாருங்க. அத்தி மரத்தை இயேசுவும் பார்க்கிறாரு, சீடர்களும் பார்க்கறாங்க. அதுல இலைகள் நிறைய இருக்குது, கனிகள் ஒண்ணுமே இல்லை. ஏசப்பா கனிகளை தான் பார்த்தாரு. பார்த்துட்டு உன்ட்ட கனியே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ அந்த அத்திமரம் என்ன செஞ்சுட்டு பட்டு போயிட்டு. அப்ப சீடர்கள் சொல்றாங்க, எத்தனை சீக்கிரமா இந்த அத்திமரம் பட்டு போயிட்டு. வேதம் அப்படித்தான் சொல்லுதுங்க, எத்தனை சீக்கிரமாய். சீடர்கள் சொல்றாங்க, எத்தனை சீக்கிரமாய் இந்த மரம் தன் வாழ்வை இழந்து போனது. இன்றைக்கு நம்மையும் இந்த உலகம் அப்படிதான் பாக்குது. எவ்வளவு வேகமா பணக்காரன் ஆனாங்க தெரியுமா? எவ்வளவு வேகமா இவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்க தெரியுமா? அவங்க ஆசீர்வாதம் இன்னைக்கு எவ்வளவு சீக்கிரமா போயிட்டு. காரணம் என்ன? கற்பாறையில் விதைக்கப்பட்டது, அதிக மண் இல்லாததினால் சீக்கிரமாக அவைகள் அழிந்து போனது.
நமக்குள் விதைக்கப்பட்ட ஆண்டவருடைய வேத வசனங்கள் ஆழமா போனோம். வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாய் காரியத்தை நிறைவேற்றுகிறவர். அல்லேலூயா. ஐயா, சீக்கிரமா மனம் திரும்பணும். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்துல, கடைசி அதிகாரத்துல 3 முறை ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். எந்த மனுஷன் மனம் திரும்புகிறானோ, என் வருகையை ஆவலாய் எதிர்பார்க்கிறானோ அவன் மீட்கப்படுவான். கர்த்தர் பூமியில் சீக்கிரமாய் காரியத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர். மனம் திரும்புவது அவசியம். எப்படி தவறு செய்வதற்கு, பாவம் செய்வதற்கு மனுஷன் சீக்கிரமா போறானோ அந்த அளவு சீக்கிரமாய் தேவனுடைய பாதத்துல மனம் திரும்ப வேண்டியது அவசியம் ஐயா. வாழ்க்கையினுடைய வட்டத்தை கொஞ்சம் அப்படியே திருப்பி பாருங்க. உங்கள் கண்கள் காண எத்தனை குடும்பங்கள் நல்லா இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு, அதை கொஞ்சம் அப்படியே திருப்பி பாருங்க. அதை திருப்பி பாருங்க. எங்க ஊர்லயே இவங்க தான் மிகப்பெரிய தலைக்கட்டு சொன்னவங்களாம் இப்ப எப்படி இருக்காங்க யோசித்து பாருங்க. ஏன் அந்த ஆசீர்வாதம் நிலைக்கல? என் ஆண்டவர் கேட்கிற கேள்வி அதுதான். ஆசீர்வதிக்கப்பட்டுட்டேன், எனக்கு விடுதலை கிடைச்சிட்டு, என் கட்டுகளை உடைத்துட்டாரு, எகிப்திலிருந்து நான் போராடிய போராட்டங்கள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது, நான் கானானுக்குள்ள போறேன், இயேசு என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அந்த கானானில் எனக்கு விருப்பமான எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீ யோசிக்காத. உன்னுடைய நீதி நிமித்தம் அல்ல, நீ சீக்கிரமா என்னை விட்டு விலகிய ஜனம், நீ சீக்கிரமா என்னை விட்டு ரொம்ப தூரம் போன வணங்கா கழுத்துள்ள ஜனம் என்று இஸ்ரவேல் ஜனத்தை கர்த்தர் எச்சரித்தார். நான் இயேசுவை ஆராதிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே நடக்காது யோசிக்காத. இயேசு எனக்கு வாழ்வு தருவார் யோசிக்காதீங்க. இயேசு என்னை காப்பாற்றுவார் யோசிக்காதிருங்கள். இயேசு என்னை கைவிட மாட்டார் யோசிக்காதிருங்கள். இயேசு என்னை கைவிடாமல் இருக்கணும்னா, இயேசப்பா என்னை காப்பாற்றணும்னா, இயேசப்பா என்னை முன்னின்று வழி நடத்தணும் அப்படின்னா நான் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழணும் என்பதை எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதான் முக்கியம். இயேசப்பாவை யாருங்க காட்டி கொடுத்தா? நீங்கன்னு சொல்லலைங்க, யூதாஸ் காரியோத்து தான். சத்தமா சொல்லுங்களேன். யூதாஸ் காட்டி கொடுக்க போகும்போது 13ஆம் அதிகாரத்துல ஏசப்பா என்ன சொன்னார் தெரியுமா? நீ செய்கிறதை சீக்கிரமா செய் அப்படின்னு சொன்னார். பிசாசு அந்த சீக்கிரம் என்ற வார்த்தையை தான் நம்முடைய இருதயத்துக்குள்ள வைக்கிறான். எப்ப முடிப்பாரு? சீக்கிரமா வயலுக்கு போகணுமே. எப்ப முடிப்பாரு? சீக்கிரமா சாப்பிடணுமே. எப்ப முடிப்பாரு? சீக்கிரம் கறி வாங்க போகணுமே அப்படிங்கிற உணர்வு. சீக்கிரமா ஏசப்பா கிட்ட வர்றீங்களா? சகேயுவை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? மரத்து மேல இருந்த சகேயு ஆண்டவர் அண்ணாந்து பார்த்தார், சீக்கிரமா.
சீக்கிரமா இறங்கி வந்தான்ல சகேயு, அதனாலதான் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்ப சீக்கிரமாய் மனம் திரும்பணுமா இல்லையா? lazar மரித்து போயிட்டான், 4 நாள் ஆயிற்று. ஏசப்பா போயிட்டு இருக்கிறாரு. மார்த்தாள் ஏசப்பாவை பார்க்க போயாச்சு. இப்ப மரியாள் சீக்கிரமா எழுந்து யாரை பார்க்க போனா? ஏசப்பாவை. என் வாழ்க்கையில் நாங்கள் விரும்பியவன் இல்லை, எங்க சகோதரன் இல்லை, ஏசப்பா வர்றாராம், அந்த இயேசுவினிடத்தில் நான் சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லி போன மரியாள். ஆகினால் தன்னை ஆண்டவர் சொல்கிறார், சீக்கிரத்தில் உன் சுகவாழ்வு துளிர்க்கும் அப்படின்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க. வேதம் சொல்லுது ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழே சாத்தானை நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா. அந்த சாத்தான் உங்க வாழ்க்கையில சமாதானத்தை கெடுப்பான். குடும்பத்துக்குள்ள என்ன ஆசீர்வாதம் இருந்தாலும் சமாதானத்தை கெடுப்பான். வேதம் சொல்லுது, சமாதானத்தின் தேவன் உங்கள் கால்களின் கீழே பிசாசுனுடைய தலையை சீக்கிரமா நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா. அப்போ சாத்தானை ஜெயிப்பது யாரு? தேர்தல் களத்துல யாருக்கு வெற்றி? இயேசுவுக்கு வெற்றி. சீக்கிரம் என்று சொன்ன ஆண்டவருக்கு வெற்றி. அந்த ஆண்டவர் கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். அந்த உணர்வோடு ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.